எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்களின் பெயர் பட்டியலை தயாரிக்கும் பணிகளில் கட்சிகள் ஈடுபட்டுள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
அதே நேரம் பிரதான அரசியல் கட்சிகள் வேட்பு மனுக்களை தயாரிக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொதுத் தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் நேற்று முன்தினம் ஆரம்பமாகின. குறித்த நடவடிக்கைகள் எதிர்வரும் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைய உள்ளன. இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி எதிர்வரும் பொதுத் தேர்தலில் அனைத்து மாவட்டங்களிலும் திசைக்காட்டி சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளது. அதன் வேட்பு மனுக்கள் தயாரிக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக அந்த கட்சியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணி தொலைபேசி சின்னத்தில் போட்டியிட உள்ளது. அதன்படி வேட்புமனு குழு வேட்பாளர்களை தெரிவு செய்யும் பணிகளில் ஈடுபட்டு வருவதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இதேவேளை ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளோருக்கு எதிர்வரும் பொதுத் தேர்தலில் வேட்பு மனுவை வழங்க வேண்டாம் என மார்ச் பன்னிரண்டாம் இயக்கம் அரசியல் கட்சிகளிடம் கோரியுள்ளது. அதன் இணைப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார்.
බලයට පත් වෙලා තියෙන ආණ්ඩුව මේ පිරිසුදු දේශපාලනය කියන කාරණේ ඔවුන්ගේ පදනම බවට පත් කරපු බවක් අපිට පෙනී ගිහිල්ලා තිබෙනවා. ඒ නිසා අපි මාර්තු දොළහ ව්‍යාපාරයේ හැටියට අපි සතුටු වෙනවා. අපි අවුරුදු දහයකට එහා පැත්තේ මේ රටේ පැල කරපු ඒ බීජය අද යම් ආකාරයකට වෘක්ෂයක් බවට පත් වෙමින් තිබෙනවා.
உரிய வேட்பாளர்களை அரசியல் கட்சிகள் பட்டியலில் இணைக்காவிட்டால் மக்களுக்கு சிறந்த அரசியல் தலைவர்களை தெரிவு செய்யும் வாய்ப்பு இல்லாமல் போகும். ஊழல் குற்றங்கள் மற்றும் சுற்றாடலுக்கு தீங்கு விளைவித்த பல குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர்களுக்கு தேர்தலில் போட்டியிட அரசியல் கட்சிகள் அனுமதிக்கக்கூடாது. எனவே அரசியல் கட்சிகள் தமது பொறுப்பை உரிய வகையில் நிறைவேற்ற வேண்டும் என ரோஹண ஹெட்டியாராச்சி வலியுறுத்தினார்.
අපිට ඒක මහා වෘක්ෂයක් බවට පත් කරන්න පුළුවන්කම ලැබෙයි කියලා. අපරාධකාරයෙක් නොවන පුද්ගලයින් සඳහා පමණයි නාම යෝජනා ලබා දෙන්නට පුළුවන්කම තිබෙන්නේ. ඔබේ ලැයිස්තු වලට ඡන්දදායකයාට ගෞරවයෙන් ඡන්දය ලබා දෙන්න පුළුවන් අපේක්ෂකෝ ඇතුළු.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.